ஹாய் ஹலோ வியூவர்ஸ், உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் கௌதம். மனிதர்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறதே வரக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா புலம்பியே செத்து போயிடுவான். அப்படி புலம்புறதை விட்டுட்டு நம்ம பிரச்சனையை கடவுள்கிட்ட விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்தோம் அப்படின்னா வெற்றி கிடைச்சிட்டே இருக்கும். அதற்கு எக்ஸாம்பிளாக தான் இப்போ ஒரு கதையை பார்க்க போகிறோம். ஒரு அடர்ந்த காடு, அழகான காடு. அந்த காட்டுக்கு பக்கத்தில் ஒரு புள்ளி மான் துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த மான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க நிறைமாத கர்ப்பிணி. அதோட கண்ணுக்குட்டியை, அதாவது அதோட மகவை, மானோட மகவை பெற்றெடுக்கிறதுக்கு, மகவுனா குட்டி, பெற்றெடுக்கிறதுக்காக அது இருக்கு. திடீர்னு அதுக்கு வலி வந்துருச்சு. வலி வந்த உடனே அது பார்க்குது, பக்கத்தில் ஒரு காட்டாறு இருக்கு. அது பக்கத்துலேயே அது படுத்துருச்சு. அந்த காட்டாருக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், காட்டாருக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டு. இடதுபுறம் அந்த மானை பார்த்துட்டு ஒரு வேடன் வந்து அம்பை எய்யறதுக்காக வெயிட்டிங்கில் இருக்கான். இன்னொரு சைடு வலது பக்கம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு புலி அந்த மானை வந்து சாப்பிட்றதுக்காக வெறியோடு வந்துக்கிட்டு இருக்கு. அந்த சுச்சுவேஷனில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க மானுக்கு வந்து நல்ல வலி எடுத்துருச்சு. குட்டியை ஈன்றெடுக்கிறதுக்காக அது பார்க்குது, ஒன்றும் முடியலை. அந்த நேரத்தில் சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு புல்வெளி இருந்துச்சு, அதில் படுத்துருச்சு. அந்த சுச்சுவேஷனில் இடி மின்னல் மழை இசையாக வருது. அப்போக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க ஒரு புறம் வேடன் அம்போட நிற்கிறான், மறுபுறம் புலி பசியோட இருக்கு, இன்னொரு சைடில் காட்டு தீ உருவாயிருச்சு, இன்னொரு சைடு பொங்குற காட்டாறு. என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆனால் மானுக்கு வலி, நிறை மாத வலி, தன்னோட குட்டியை ஈன்றதுலேயே இருக்கு. அப்போதான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க அந்த சுச்சுவேஷனில் மின்னல் பட்டு வேடனோட கண் ரெண்டு போயிருச்சு. அப்போது அவன் எய்த அம்பு நேரடியாக போயிட்டு புலி மேலே பட்டு புலி செத்து போச்சு. மழை வந்ததுனால காட்டுத்தீ அணைஞ்சிருச்சு. மான் அழகா குட்டியை பெற்றெடுத்துருச்சு. இதை விடவாங்க ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை வந்துடும். மானுக்கு பார்த்தீங்கன்னா 4 சைடும் ஓட முடியாத அதே நேரத்தில் நிறை மாதம் குட்டியை ஈன்ற வலி, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் கூட அது தன்னோட வேலையை அது பாட்டுக்கு கவனிச்சது. என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம், இந்த உயிரை நம்ம வந்து வெளியே கொண்டு இந்த உலகத்துக்கு காட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கன்று குட்டியை வந்து ஈன்றதுலேயே தான் இருந்துச்சு. அதுபோல தான் இங்கே இருக்கிற மனிதர்களுக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த பிரச்சனையை பார்த்து பயப்படாமல் நமக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் தேடி அதுக்காக மட்டும் ஓடணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான வெற்றி நமக்கு கிடைக்கும். முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதுக்கான வெற்றி நமக்கு கிடைக்கும். முயற்சி திருவினையாக்கும். முயன்றால் முயன்றால் முடியாது எதுவும் இல்லை.
Okay, thank you so much. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வர வீடியோவை பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. வாழ்க வளமுடன்.